வந்து எனக்கு வந்து இந்த ரெண்டு பிள்ளைங்க இருக்காங்க. வந்து எனக்கு இந்த அரசாங்கத்தில் கொடுக்குற வந்து இந்த ஸ்கூட்டர் கொடுத்தாங்கன்னா கொஞ்சம் நல்லா இருக்கும். நானும் வந்து ஒரு மூணு நாலு வருஷமாக அப்ளை பண்ணியிருக்கேன். வந்து எதுவுமே வந்து இந்த பண்ணவே மாட்டேன்றாங்க. எல்லாம் வந்து நான் கலெக்டர்கிட்டையும் கொடுத்து பார்த்துட்டேன், சிஎம் செல்லையும் கொடுத்துட்டேன், வந்து எங்கள் இந்த மாற்றுத்திறனாளி அலுவலகத்துலேயும் கொடுத்துட்டேன். எந்த ரெஸ்பான்ஸுமே இல்லை. வந்து நானும் ஒரு மூணு நாலு வருஷமாக வந்து பார்த்ததுல வந்து இது நம்ம வந்து கொடுத்த பேர் வந்து இருக்குது. ஆனால் அதில் வந்து என்ன போட்டிருக்காங்கன்னா ஆப்சண்ட் ஆப்சண்ட்டுன்ட்டு வந்து இந்த போட்டு வைக்கிறாரு. எந்த என்ட்ரி கார்டும் எங்களுக்கு இந்த வரல. நான் வந்து என்னதான் சார் செய்யணும்? எனக்கு இந்த வண்டி கொடுத்தாங்கன்னா அவர் வந்து இந்த வருவோம் வருவோம் நீங்கள் வந்து இந்த வருஷம் வராது, நான் அடுத்த வருஷம் வந்து இந்த பார்ப்போம் அப்படின்ட்டு தான் சொல்லிட்டு இருக்காரு.
இப்ப அவர் என்ன சொல்றாரு? மாற்றுத்திறனாளி அலுவலர் என்ன சொல்றாரு?
ஆனால் இந்த தடவையும் வந்து இன்டர்வியூ கூப்பிட்ருக்காங்க. அதுலேயும் வந்து என் பேர் வந்து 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 நான் வரல அப்படின்ட்டு சொல்லி தான் வந்து குறிப்பிட்டிருக்காங்க. இதுக்கு நான் என்ன சார் பண்ணணும்? வந்து
உங்களுக்கு அப்புறம் யாராவது மனு கொடுத்து அவங்க வண்டி வந்திருக்கா?
சார் வந்து ஒரு ஆயிரத்தி முந்நூறு பேருக்கு வந்து இப்போ கொடுத்துருக்காங்க சார். வந்து எனக்கு வந்து எனக்கு அப்புறம் அதுக்கப்புறம் வந்து இப்போ ஒரு நூறு நூற்றம்பது வண்டி வந்து நிற்கிது சார்.
இப்போ நீங்க வண்டி வாங்குறதுக்கு தகுதியானவர் சொல்லி அந்த இதுக்கெல்லாம்
ஆமாம் சார். வந்து நான் வந்து இந்த எண்பது பெர்சன்டேஜ் இருக்குது சார். எனக்கு எண்பது பெர்சன்டேஜ் இருக்குது.
சரி.
வந்து இந்த கண் பார்வை நல்லாயிருக்கும். அது வந்து இந்த கையை வச்சு தான் வந்து நான் வந்து இந்த இந்த போயிட்டுருக்கேன் சார்.
சார் எல்லாருக்கும் வணக்கம். நாங்கள் வந்து கடையநல்லூர்ல இருந்து வந்திருக்கோம். பார்த்தீங்கன்னா மாற்றுத்திறனாளி அலுவலகத்தில் ஒரு மூணு வருஷமா தொடர்ந்து நாங்கள் வந்து மனு கொடுத்துருந்தோம், எங்களுக்கு ஒரு வண்டி வேணும்னு. ஏன்னா எங்கள் வீட்டுக்காரர் வந்து மெக்கானிக் வேலை தான் பார்க்குறாங்க. ரொட்டேட்டர் கலப்பை இதுக்கு கத்தி மாட்டி கொடுக்குற வேலை தான். அந்த வண்டி இருந்தால் தான் எங்கேயும் போக முடியும், வர முடியும். நான் வண்டி வந்து நல்ல கண்டிஷன்ல இருந்தால் தான் சில கஸ்டமர் வந்து விவசாய இடங்கள்ல இருப்பாங்க, போய் வர அவரால் முடியல. இதுக்காகவே நானும் அவர் கூட பிள்ளைகளை வந்து வீட்டில் வச்சு கூட்டிட்டு இவருக்கு கூட துணைக்கு போய் வரேன். சார் நான் அவங்ககிட்ட கொடுத்துருந்தேன், எந்த ரெஸ்பான்ஸ் இல்லைன்னா கலெக்டர் ஆஃபீஸில் கொடுத்தேன். கலெக்டர் ஆஃபீஸில் கொடுத்து மனு கொடுத்து ஒரு வருஷம் ஆச்சு. ஆனா நான் டெய்லியும் போய் ஒரு ஒரு வாரத்துக்கு ஒருக்காவோ பத்து நாளைக்கு ஒருக்காவோ எங்களுடைய மாற்றுத்திறனாளி அலுவலகத்துல போய் கேட்டுக்கிட்டு தான் இருக்கோம். இந்த தராங்க அந்த தருவாங்க, இன்னும் இன்டர்வியூ வரல, வரும்போது கொடுப்போம் இப்படியே சொல்லி த- தட்டு கழிக்கிறாங்களே தவிர கொடுக்கல. இப்ப பாத்தீங்கன்னா க- ஒரு புதன்கிழமை இந்த- இந்த வாரம் புதன்கிழமையில நான் நேர்ல போய் கேட்கறேன். காலையில இருந்து பன்னெண்டு ரெண்டு மணி வரையும் உட்காந்துருந்திருக்கேன். ஆனா என்ன யாருமே எதுவுமே சொல்லல. அதுக்கப்புறம் என்னுடைய மனு நம்பர் எல்லாம் சொன்னதுக்கப்புறம் பார்க்கும்போது நான் ஆப்சென்ட் ஆப்சன்ட் போட்டிருக்காங்க. எனக்கு உங்களுக்கு வந்து ஜனவரி மாசம் வந்திருக்குமா, நீங்க வரல, போன வருஷமே ஜூலை மாசம் இருபத்தஞ்சாம் தேதி உங்களுக்கு கார்டு அனுப்பிச்சிருக்கோம், நீங்க தான் வரல அப்படின்னு சொல்லி ஆப்ஷன் போட்டு வச்சிருக்காங்க. அந்த நோட்டை செக் பண்ணி காட்டினாங்க. அதுக்கப்புறம் நீங்களே ஜெயபிரகாஷ் சாருக்கு ஃபோன் பண்ணி பேசுங்க. நாங்க அவருக்கு ஃபோன் பண்ணி பேசும்போது அப்படியெல்லாம் ஒண்ணுமே கிடையாது, நான் எங்க சொன்னேன் இன்டர்வியூ வச்சுட்டேன்னு நினைச்சேனே அப்படின்னா, இல்ல சார் எங்களுக்கு இன்ன வரைக்கும் வைக்கல, எங்களுக்கு கூப்பிடவே இல்லை சார் அப்படின்னா, அப்படியே இனிமேலாம வரும், என்னமா அவசரம், கொஞ்சம் பொறுமா, வருமா வருமா இப்படியே தான் சொல்றாரு. அப்புறம் நான் சொன்னேன், சார் இந்த மாதிரி உள்ள நோட்ல ஆப்ஷன் போட்டிருக்கீங்களா சார்னு கேட்டதுக்கு அப்படியெல்லாம் நான் போடல, யார் சொன்னதுன்ட்டு உடனே அவங்க நான் அவங்க ஃபோன் பண்ணி அவங்ககிட்ட கூட அப்படின்னா அவங்ககிட்ட கொடுக்குறேன். அவங்கள சத்தம் போடுறாங்க, யாரை கேட்டு நீங்க வந்து நோட்டெல்லாம் எடுத்து காட்டுறீங்க, இருக்கட்டும் ஆஃபீஸ் ஒர்க்கே வந்து வேற மாதிரி இருக்கு, நான் வந்து வச்சுக்கிறேன் அப்படின்னு சொன்னதுக்கப்புறம் அந்த ஆஃபீஸ்ல இருக்க அத்தனை பேர் கப்புச்சுக்குன்னு சில பேர் நான் அந்த இடத்துல வேலையே பார்க்கலன்ற மாதிரி சொல்றாங்க. இதுக்கு பே இந்த மாதிரி எங்களுக்கு ஒரு கார்டு ஜனவரி மாசம் வந்திருக்கு, இதுல என்ன எழுதி இருக்குன்னா உங்களுடைய மனு நம்பர் முன்னூத்தி ஏழுல இருக்குன்னு சொல்லி வந்திருக்கே தவிர நீங்க நேர்காணல் வாங்கன்னு சொல்லி வரல.
இது கலெக்டர்கிட்ட கொடுத்த மனு. அதுக்கப்புறம் இது சிஎம் செல்லுக்கு போட்ட பெடிஷன். இது இதெல்லாமே ஒரு வருஷம் ஆயிருச்சு. அது போக அவங்க என்ன சொல்றாங்க, எம்எல்ஏட்ட கொடுங்க அப்படின்னாங்க. எம்எல்ஏட்டையும் போய் கொடுத்துட்டு வந்தீங்க. எம்எல்ஏ வாணிஸ்ரீ மேடத்திட்ட இருந்து ரெக்கமெண்ட் லெட்டர் வாங்கிட்டு வர சொன்னாங்க. அதுவும் நான் அஞ்சு முறை அலைஞ்சு செங்க சங்கரன் கோயிலுக்கு அலைஞ்சு அதுக்கப்புறம் அதை வாங்கி கொடுத்தேன். அதுக்கப்புறம் இல்லை நீ ஃபண்டு வாங்கிட்டு வாங்க அப்படி அவங்ககிட்ட சொன்னதுக்கு ஃபண்டெல்லாம் எங்களுக்கு கொடுக்க முடியாது அப்படின்ட்டாங்க. அடுத்து எம்எல்ஏட்ட போயிட்டு வாங்கன்னாங்க. எம்எல்ஏட்டையும் கடந்த ஜ- ஜ- ஜூலை மாசத்துல இருந்து நான் அலையிறேன். அவங்களுடைய ரெக்கார்ட்ல எல்லாத்துலயும் செக் பண்ணி பாருங்க. நான் ஜூலைல இருந்து அலையிறேன், முந்தா நேத்து வரைக்கும் நான் அலைஞ்சிருக்கேன். அவங்க என்ன சொல்றாங்க, இவங்ககிட்ட சரியான ரெஸ்பான்ஸ் பண்ணாம நாங்க எப்படிமா கொடுக்கறதுன்னு அவங்க கேக்குறாங்க.
எவ்வளவு உதவியா இருக்கும்?
சார் ரொம்ப ரொம்ப உதவியா இருக்கும் சார். ஏன்னா இவங்க வெளியிடத்துக்கு போய் வரதுக்கு, ஏன்னா எங்களுக்கு எந்த அரசாங்க வேலையில எங்களுக்கு கொடுக்கல. நாங்க வந்து வாடகை வீட்டுல தான் இருக்கோம். ரெண்டு பிள்ளைங்க இருக்காங்க, ஒரு பையன் ஒரு பொண்ணு இருக்காங்க. இவங்களுடைய வருமானத்தை வச்சு தான் எங்களுடைய வாழ்வாதாரமே ஓடுது.
என்னவென்றால், இந்த பதிவினை பார்த்திருப்பீர்கள். மாற்றுத்திறனாளியுடைய கோரிக்கை நிறைவேற்றப்பட்டிருந்தால் மிகுந்த மகிழ்ச்சி. அப்படி இல்லை என்றால் தமிழக அரசு உடனடியாக நடவடிக்கை எடுத்து அவருடைய கோரிக்கையை நிறைவேற்றி தர வேண்டும் என்பதுதான் மக்களின் எண்ணங்களும் எதிர்பார்ப்புகளும். நன்றி.